அரைச்ச மாவையே அரைச்சு ரிப்பீட்டா இட்லி தோசை இப்படியே போய்கிட்டு இருக்கா. தயவு செய்து கொஞ்சம் மாத்திக்கங்களே. இந்த வீடியோ பாக்குற கணவன்மார்கள் உங்களோட ஒய்ஃப் கிட்ட போய் வாரத்துல 2 நாள் இந்த மாதிரி பச்சை காய்கறிகளை எனக்கு அவிச்சுதா, அப்பதான் நம்ம ஹெல்த்தியா இருக்கலாம் அப்படின்னு கேளுங்க. உங்களோட லைஃப் ஸ்டைலை கொஞ்சம் மாத்திக்கங்க. இதெல்லாம் காஸ்ட்லிங்க, இதெல்லாம் யாருங்க சாப்பிட்றது, நம்ம ஊர் காய்கறி தான் பெஸ்ட் அப்படின்னு சொல்றவங்களுக்கு நான் ஒரு விஷயம் கேட்குறேன். நீங்க எந்த வீண் செலவும் செய்யறது இல்லையா? நம்ம ஊர் காயும் பெஸ்ட்டு தான், இந்த ப்ராக்லியும் பெஸ்ட்டு தாங்க. ப்ராக்லியில் நிறைய சத்துக்கள் இருக்குது. இதை பற்றியான லாங் வீடியோ கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், வேணும்னா செக் பண்ணி பாருங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த ப்ராக்லி என்னோட லைஃப்ல என்னென்ன விஷயத்த மாற்றி இருக்கு அப்படிங்கிறதையும் அந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். காய் நீங்கள் சமைக்கிறீங்க அப்படின்னா எப்போதுமே சின்னதாக நறுக்கக்கூடாது, கொஞ்சம் பெருசாகவே நறுக்கணும். எப்போதுமே காயை வேக வைக்கிறீங்க அப்படின்னா மிதமான தீயில வேக வைக்கணும், குறைவான எண்ணெய் பயன்படுத்தணும். முழு சத்து கிடைக்கணும்னா 80லேருந்து 90% மட்டுமே வேக வைக்கணும். இந்த மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன் கீழே இருக்கு, செக் பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.